உன்னால் கவிஞனாகிறேன் என்று நினைத்தேன், ஆனால் அறிவியல் அறிஞனாகவும் மாற்றினாய் உன் விழிப்பு விசையறிந்ததால். உன்னால் கவிஞனாகிறேன் என்று நினைத்தேன், ஆனால் அறிவியல் அறிஞனாகவும் மாற்றினாய் உன் விழிப்பு விசையறிந்ததால். நான் கவிதை எழுதுவதை நிறுத்திவிடப் போகிறேன், ஏன் என்றால் என் காதல் அனைத்தும் காகிதமாகிறதை காணாமல் போகிறதே என்று. கவிதை எழுதுவதை நிறுத்திவிடப் போகிறேன், ஏன் என்றால் என் காதல் அனைத்தும் காகிதமாகிறதை காணாமல் போகிறதே என்று. உன் மௌனத்தை விட சிறந்த ஆயுதம் இல்லையடி உலகில் என்னை சித்திரவதை செய்து கொள்வதற்கு. மௌனத்தை விட சிறந்த ஆயுதம் இல்லையடி உலகில் என்னை சித்திரவதை செய்து கொள்வதற்கு.